இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரம் ஆண்டுல தான் முதன் முதலாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு விண்வெளி வீரர்கள் அடங்கிய குழு சென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத நிலவரப்படி மொத்தம் இருபத்தி நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்றி எழுபத்தி ஒன்பது விண்வெளி வீரர்கள் வீராங்கனைகள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக போய் வந்திருக்கிறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் தான் சர்வதேச விண்வெளி நிலையத்துல அதிக நாட்கள் இருந்தாங்களான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நாசா விண்வெளி வீரர் பிராங்க் ரூபியோ முன்னூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் விண்வெளி மையத்துல தங்கியிருந்தார். இதே மாதிரி ரஷ்யாவை சேர்ந்த வலேரி பொலிகோஃப் நானூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள், இவர்தான் ஐஎஸ்எஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்துல அதிக நாட்கள் தங்கியிருந்தவர்னு வேர்ல்டு ரெக்கார்டையும் படைச்சிருக்கார். ஆனா திட்டமிட்டு போகக்கூடிய பயணங்கள் மாதிரி இல்லாம ஸ்டார்லைனர் அப்படிங்கிற போயிங் சோதனை விண்கலத்துல அனுப்பி அதே விண்கலத்துல அவங்கள பூமிக்கு அழைத்து வர முடியாம தொழில்நுட்ப கோளாறு காரணமா ஒன்பது மாதங்கள் தாமதமாகிடுச்சு. அதனால தான் சுனிதா மற்றும் வில்மோர் இருவரும் எப்ப பூமிக்கு திரும்புவாங்கன்னு உலகமே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க மேல ஒரு சிம்பத்தியும் உருவாகியிருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒன்பது மாதங்கள் ஈர்ப்பு விசையே இல்லாத சர்வதேச விண்வெளி மையத்துல இருந்து அவங்க தங்களோட உயிரையே பணயம் வச்சு பல்வேறு ஆய்வு பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல இப்படி உயிரையே பணயம் வச்சு சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லக்கூடிய விண்வெளி வீரர்களுக்கு என்ன சம்பளம் கிடைக்குதுன்னு உலக அளவில் தேடல்கள் தொடங்கியிருக்கு. நாசாவில் வேலை பார்த்த முன்னாள் வீராங்கனையான கேடி காலமன் அப்படிங்கிறவங்க நாசா விண்வெளி வீரர்களுக்கு வழங்கப்படுற சம்பளம் எவ்வளவு என்பது பற்றிய ரகசியத்தை உடைச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை மாதிரியான விண்வெளி வீரர்களுக்கு ஓவர் டைம் பே எல்லாம் பொதுவாக கிடையாது, வழக்கமான சம்பளம் தான் கொடுக்கப்படும், கூடவே ஃபுட்டு, டிராவல் எக்ஸ்பென்சஸ், அக்கமடேஷன் வந்து கவர் பண்ணுவாங்க. இதை தவிர மிக குறைவான மிகச்சிறிய அளவில் வந்து டெய்லி அலவன்ஸும் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ரெண்டு பேருமே நாசா விண்வெளி வீரர்கள், அமெரிக்க அரசாங்க ஊழியர்கள், ஜிஎஸ் பிப்டீனுங்கிற ஹையஸ்ட் ரேங்க் கேட்டகரியை சேர்ந்தவங்க. நாசா அலுவலகத்தில் பணியாற்றும் போது என்ன சம்பளம் கொடுக்கப்படுமோ அதே சம்பளம் தான் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றாலும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வகையில ஜிஎஸ் பிப்டீன், அதாவது ஹையஸ்ட் ரேங்க் கேட்டகரியில் இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸுக்கு பேசிக்கா வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் டாலர்கள்ல தொடங்கி ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் டாலர்கள் வரை சம்பளமா கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இந்திய மதிப்புல இது ஒரு கோடியிலிருந்து ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரை இருக்கலாம்னு சொல்லப்படுது. இதன்படி பார்த்தா ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்த சுனிதா மற்றும் விண்வெளி வீரர்கள் குழுவினருக்கு தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது டாலர்கள்ல தொடங்கி ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் டாலர்கள் வரை கிடைக்கலாம்னு சொல்லப்படுது. இது அப்ராக்சிமேட்டா இந்திய மதிப்புல எண்பத்தி ஓரு லட்சத்திலிருந்து ஒரு கோடியே ஐந்து லட்சம் வரைக்கும். இதை தவிர சம்பளம் கூட டெய்லி அலவன்ஸும் கிடைக்கும். கேடி காலமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு நான்கு டாலர்கள் எனக்கு வந்து டெய்லி அலவன்ஸாக கிடைச்சதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் இவங்க வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்தாங்க. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாட்களுக்கு நான்கு டாலர்கள் வீதம் அறுநூற்று முப்பத்தி ஆறு டாலர்கள் தனக்கு கிடைச்சதா சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு ஒரு யூஎஸ் டாலரோட இந்திய மதிப்பு நாற்பத்தி நான்கு ரூபாய். அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கூட அவங்களுக்கு கூடுதலாக கிடைச்சு. கேடி காலமன் சொன்னபடி ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமா நான்கு டாலர்னு வச்சுக்கிட்டா சுனிதா வில்லியம்ஸ் இது வரைக்கும் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள், அதாவது ஒன்பது மாதங்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கி இருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஆயிரத்தி நூற்று நாற்பத்தி எட்டு டாலர்கள், இந்திய மதிப்புல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கூட கூடுதலாக கிடைக்கும். ஆக மொத்தத்துல வழக்கமான சம்பளத்தோட அலவன்ஸ் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு டாலர்கள் கூடுதலாக கிடைக்கும். அப்படி பார்த்தா குறைந்தபட்சமா தொண்ணூத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டாலர்கள் தொடங்கி அதிகபட்சமா ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டாலர்கள் கிடைக்கும். இந்திய மதிப்புல எண்பத்தி இரண்டு லட்சத்துல தொடங்கி ஒரு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் கிடைக்கும்னு இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா உயிரை பணயம் வச்சதோடு மட்டுமல்லாம குடும்பத்தையும் பிரிஞ்சு பல மாதங்கள் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினருக்கு இந்த சம்பளம் வந்து மிக மிக குறைவு. ட்ரம்ப் அரசு அவங்களுக்கு உரிய அங்கீகாரமும் சன்மானமும் கொடுத்து கௌரவிக்கவும்னு கோரிக்கைகள் எழத் தொடங்கியிருக்கு. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதிரடியான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர். அதனாலதான் பதவியேற்று வந்த கையோடு சர்ச்சைகளுக்கெல்லாம் இடம் தரக்கூடாது, உடனடியா சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு தன்னோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எலான் மஸ்குக்கும் நாசாவுக்கும் அதிரடியான ஒரு உத்தரவிட்டார். அதனால இப்ப திரும்ப வரக்கூடிய சுனிதா வில்லியம்ஸுக்கும் உரிய அங்கீகாரத்தையும் சன்மானத்தையும் ட்ரம்ப் கொடுப்பார்னு அமெரிக்க அரசு வட்டாரங்கள்ல பேசப்படுது.